சுவிஸ் நாடக கல்லூரியின் கால் நூற்றாண்டு பெருமகிழ்வை தருகின்றது. அரங்கு கலைஞர்களாக இன்னும் உற்சாகத்தை தருகின்றது. ஈழ அரங்கின் புலம்பெயர் வாழ்வில் பண்பாட்டு அடையாளங்களை, மனித உணர்வுகளை, சமூகத்தின் தொடர்புகளை தொடர்ச்சியாக உயிர்ப்பு நிலையில் வைத்திருக்க தொடர்ச்சியாக இயங்குகின்ற அரங்க கலைஞர்களை இந்த அரங்கில் காணும் பொழுது இன்னும் உள்ளம் ஆனந்த கூத்தாடுகின்றது. பனிமலையில் கூத்தாடிகள் அதனுடைய காரணகர்த்தா அரங்கு என்ற ஒன்று கனவு, அந்த கனவை தன் உள்ளத்தில் தாங்கி அந்த கனவை நனவாக்க தேடி திரட்டி இன்று அதை ஒரு அழகியல் ஆவண திரட்டாக உங்கள் முன் இன்று கொண்டு வந்திருக்கின்றார். எங்களுடைய அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய ஈழத்து கலைகளில், அரங்க கலைகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட ஆண்டன் பொன்ராஜா அவர்கள், அவர்களுடைய இந்த பெருமுயற்சியோடு இன்றைய பனிமலையில் கூத்தாடிகள் என்ற இந்த நிகழ்வுக்கு தலைமை வாருதலில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த பெருமிதம் இன்று பெரு ஆளுமை மிக்க பேராசிரியர் வேலு சரவணன் அவர்களை நேரில் காணவும் அவருடைய ஆளுமைகளை கண்டு வியந்திருக்கின்றேன். அவரை ஒரே மேடையில் சந்திக்கவும், அதே நேரையில் இன்றும் நாங்கள் சிறுவர்களாக இருந்து கொண்டு அவருடைய ஆளுமைகளை ஈழத்து அரங்கில் அவர் பணிபுரிந்த அவருடைய செயலாக்கம் தாயகம் தொட்டு தேசியம் தொட்டு தமிழுலகம் தொட்டு வளர்கின்ற எங்களுடைய ஈழ ஆளுமை கலாநிதி சர்வேந்திர அவர்களையும் இன்று மேடையில் காண்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்கள் இந்த நூலுக்கு அறிமுக உரை வழங்கியிருக்கின்றார். பனிமலை கூத்தாடிகள் இந்த பெருநூல் பெருந்திரட்டு சுவிஸ் நாடக பள்ளி புலம்பெயர்ந்த தேசத்தில் ஈழத்து அரங்கு என்று நாங்கள் ஒன்று தேடும் பொழுது புலம்பெயர் தேசத்தில் ஒரு நாடக பள்ளி அல்லது நாடக கல்லூரி ஒன்று உருவாக்க முடியுமா என்றது எல்லோருக்கும் எங்களுக்கு கனவுதான். ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கையின் நாளாந்த ஓட்டத்தில் பொருளாதாரம் நோக்கி தகவல் தொழில்நுட்ப வேக ஓட்டத்தில் இந்த எங்களுடைய ஈழத்து அரங்கை, ஈழத்து அடையாளத்தை, ஈழத்து சமூகத்தினுடைய பண்பாட்டு வளங்களை கொண்டு சேர்க்க முடியுமா என்பது பலருக்கு கேள்விக்குறியாகவே பல அரங்கியல்வாளர்கள், அரங்க கலைஞர்கள் எங்களோ அங்கோ தொட்டு தொட்டாக நாங்கள் செயலாற்றி கொண்டிருந்தோம். சுவிஸ் நாடக கல்லூரியினுடைய இந்த காணொலியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, என்னையே நான் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியமாக அத்தனை கலைஞர்களை ஒன்று திரட்டியதாக இந்த பனிமலை கூத்தாடிகளில் இந்த கூத்தாடிகள் கண்டுகொண்ட பெரும் ஆளுமைகளை, இந்த நாடக கல்லூரி தொடர்பாக வியந்த அவர்களுடைய சிந்தனை தொடர்ந்தாக வியந்தவர்களுடைய சிந்தனைகளை தாங்கியதாக இந்த பனிமலை கூத்தாடி வந்திருக்கின்றது. பனிமலையில் கூத்தாடிகள் என்று சொல்லுகின்ற பொழுது ஈழத்து அரங்கினுடைய வரலாறு, ஈழத்து புலம்பெயர் வாழ்தலுடைய தேடல், ஈழத்து புலம்பெயர் வாழ்தலுடைய குரல்கள், தேவைகள், எங்களுடைய நோக்கங்கள், தேசியம் சார்ந்த தேவைகள், அரங்கு சொல்லுகின்ற அந்த பெரும் குரலை இன்று ஒன்றாக திரட்டியிருக்கின்றார். இந்த பெரும் திரட்டல் நிச்சயமாக நான் அந்த நூலை பார்க்கின்ற பொழுது இவ்வளவு பெருசாக இருக்கிறதே என்று ஒரு ஏக்கம் இருந்தது. அன்றனா செய்யும்போது எல்லாம் பெருசாக தான் இருக்கும். அண்ணனாடைய திரட்டல் அவருடைய முக்கிய சிந்தனை, எங்களுக்கு எவனுக்கு தேவையுள்ளதோ அவன் அந்த நூலை தேடுவான். தேவைகளின் பொறுத்து தான் அந்த வாசகங்கள் அமைகின்றன. எங்களுடைய ஈழத்து வரலாறு இன்று நாளை யாரோ அழித்து அழித்து மீண்டும் குட்ட குட்ட குனிந்து போகின்றவர்களாக இருக்காமல், கட்ட கட்ட கட்டுண்டு உடைந்து போபவர்களாக இல்லாமல் எங்களுடைய அனைத்துமே ஒரு ஆவணமாக வேண்டும் என்பதில் பெரும் முயற்சி எடுத்திருக்கின்றார். ஈழத்து அரங்க வரலாறுகள் அல்லது புலம்பெயர்ந்த தேசங்களுடைய பல நாடகங்கள், பல அனுபவங்கள் நாங்கள் குழுக்களாக அரங்க கலைஞர்களாக புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற நாங்கள் செயல்படுகின்ற போது எங்களை ஆவணப்படுத்துவது அவ்வளவு பெரிதாக இல்லை என்று என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய கண்ணுக்கெட்டிய அனுபவத்தில் நான் சொல்லுகின்றேன். ஆனால் இந்த 25 வருட ஆவணப்பதிவு என்பது அவர்கள் கண்ட கலைஞர்கள், அவர்கள் சந்தித்தவர்கள், இந்த நாடக அரங்க கல்லூரி தனியாக தாங்கள் நாடகத்தை மட்டும் போட்டிருக்கவில்லை. நாடகங்களை உருவாக்குதல், பன்முகத்தன்மை உள்ள கலைஞர்களோடு, பன்முக கலைஞர்கள், பன்முக சமூகத்தோடு உள்ள இணைவு, உறவு, அந்த இணக்கத்தில் ஏற்படுகின்ற அந்த புரிந்துணர்வுகளை கொண்டு வருகின்ற கலை படைப்புகள், இதனை தவிர உலகளாவிய இருக்கின்ற அரங்கியலாளர்கள், அவர்களுடனான தொடர்பு, அவர்களுடைய சந்திப்புகள், அவர்களுடைய சிந்தனை பகிர்வுகள், அந்த சிந்தனை பகிர்வு ஊடாக உலக அரங்குக்கு நாங்கள் சொல்ல விடுகின்ற விடயங்கள், ஒருமித்த கலைஞர்களாக இழுக்கப்படுகின்ற குரல்களை ஒன்றாக திரட்டுகின்ற ஒரு முயற்சியாகவே நான் பார்க்கின்றேன். ஆகவே நாங்கள் மெய்வெளி அரங்க கலைஞர்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த கால் நூற்றாண்டு பயணத்தில் இந்த பெரும் முயற்சி எடுத்த இந்த நூலுக்கு, பனிமலையில் கூத்தாடிகள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த பெரும் அனுபவ திரட்டுக்கு, ஈழ வரலாற்றின் சாட்சியங்களுக்கு நாங்கள் எங்களுடைய முதல் மரியாதையையும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எல்லாரும் நிச்சயமாக பெரிய நூலை கண்டு எல்லாரும் பயமா இருக்கும். ஆனால் திரும்பி பாருங்கள், உங்களுக்கு விரும்பியவர்களுடைய கருத்துக்கள், நீங்கள் விரும்ப தேடுகின்ற கலைஞர்கள், மறந்து போன கலைஞர்கள், நடித்தவர்கள், பழுவர்கள் என்று அத்தனையுமே ஒன்றாக கொண்டு வந்திருக்கின்ற இந்த விடயங்களை நீங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். இது தொடர்பாக எங்களுடைய கலாநிதி சர்வேந்திரா அவர்கள் இதை விளக்கமாக உங்களுக்கு கூறுவார். இந்த நேரத்திலே உங்களுடைய பெரும் கைதட்டல், இந்த பெரும் முயற்சிக்கான உங்களுடைய வாழ்த்துக்களை நீங்கள் உற்சாகமாக தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்பதை என்னோடு சேர்ந்து கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.